அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறாங்க. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான், எல்லார் வீட்லேயும் அடிக்கடி பண்ணுறது தான். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் அம்மா பண்ணியிருந்தாங்க, அதோட ரெசிபி ஷேர் பண்ணுறோம்.
ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் சேர்த்து பன்னீரையும் அதிலே சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கறி என்ன பண்ணுவீங்க?
இது அப்படியே தட்டில் எடுத்து கொடுத்து நீ தான் சாப்பிட்டு காலி பண்ணணும்னு கொடுத்துருவேன். அப்படி ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு போட்டு பொரிஞ்சதும் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி அதில் சேர்த்து வதக்கிட்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய், ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்து அதை நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் அதில் ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்து அதையும் வதக்கிட்டு அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து அது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. வதக் வதக்கிட்டு அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாத்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள் எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் லேசாக உப்பு சேர்த்து அதை கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அது கொ கொதித்ததும் அதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்து லைட்டாக கிளறி விடுங்க. கிளறினதுக்கப்புறம் நான் வீட்டிலே செஞ்சு வச்ச ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்து அது லைட்டாக கொதித்ததுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் உள்ளங்கையில் வச்சு க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. Bye bye.